பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி மூன்றில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். Sine square theta equal to மூணு பை நாலு என்ற சமன்பாட்டை நிறைவு செய்யும் ஜீரோ டிகிரிக்கும் முந்நூற்று அறுபது டிகிரிக்கும் இடைப்பட்ட அனைத்து கோணங்களை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பின் மதிப்பானது sine square theta equal to முன்னூ மூன்று பை நாலு என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மூணு பை இந்த sine square theta equal to மூணு பை நாலுக்கு உண்டான அனைத்து கோண மதிப்புகளையும் கணக்கிட சொல்கிறாங்க. முதல்ல சைன் டீட்டாவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா sine theta equal to plus or minus root of மூணு பை நாலுன்னு எழுதலாம். எனவே சைன் டீட்டா என்பது வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணுக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ரூட் மூணு அப்படியே எழுதிடலாம். நாலின் வர்க்கம் மூலமானது ரூட் த்ரீ, அது ரூட் த்ரீ பை நான்கின் வர்க்கம் மூலம் இரண்டு என கிடைக்கிறது. இதில் இரண்டு மதிப்புகள் நமக்கு சைன் டீட்டாவுக்கு கிடச்சிருக்கு. Sine theta equal to plus root மூணு பை இரண்டு ஒரு மதிப்பு, sine theta equal to minus root மூணு பை இரண்டுங்கிறது ஒரு மதிப்பு. இந்த sine theta equal to plus root மூணு பை இரண்டு, ரூட் மூணு பை இரண்டு அப்படின்னாவே அதிலிருந்து டிகிரி கணக்கிட்டுக்கலாம். சைன் டீட்டா ஈக்குவல் டு அறுபது டிகிரியின் மதிப்பு தான். சைன் அறுபது டிகிரி எனும் பொழுது மதிப்பானது ரூட் மூணு. எனவே டீட்டா ஈக்குவல் டு அறுபது டிகிரின்னு எழுதிடலாம். சைனோட மதிப்பு ப்ளஸ்ஸில் வருது அப்படின்னாவே இந்த இடத்துல முதல் மற்றும் இரண்டாம் கால் பகுதியில் அமையும். சைனோட மதிப்பு மைனஸில் இருந்ததுனாவே அந்த கோண மதிப்புகள் மூன்று மற்றும் நான்காம் கால் பகுதிகளில் அமையும். அப்போ டீட்டா ஈக்குவல் டு அறுபது டிகிரி என்பது முதல் கால் பகுதியில் அமையுது. அதை எழுதிக்கலாம். டீட்டா ஈக்குவல் டு அறுபது டிகிரி முத என்பது முதற் கால் பகுதி. அடுத்து இரண்டாம் கால் பகுதியில் கோணமானது அமையும் அப்படின்னா இரண்டாம் கால் பகுதினா நூற்றி எண்பது மைனஸ் டீட்டாவும் தொண்ணூறு ப்ளஸ் டீட்டாவும் அமையும். தொண்ணூறாக இருந்ததுன்னா சைன் காசாக மாறிடும். எனவே நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா தான் இரண்டாம் கால் பகுதியில் அமையும். எனவே நூற்றி எண்பது மைனஸ் டீட்டாவிற்கு பதிலாக நூற்றி எண்பது மைனஸ் டீட்டாவிற்கு நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா இரண்டாம் கால் பகுதியில் சைனின் விகிதம் மாறாது, மதிப்பு மாறாதுங்கிறனால நூற்றி எண்பது மைனஸ் டீட்டான்னு எடுக்கலாம். டீட்டாவிற்கு பதிலாக அறுபது டிகிரி கொடுக்குறோம். நூற்றி எண்பது மைனஸ் அறுபது என்பது நூற்றி இருபது டிகிரி என்பது எந்த கால் பகுதியில் அமையக்கூடியது? இரண்டாம் காற்பகுதி. அடுத்து sine theta equal to minus root மூணு பை இரண்டுங்கிறது மூன்று மற்றும் நான்காம் கால் பகுதியில் அமையும். மூன்றாம் கால் பகுதியில் அமையக்கூடிய கோணமானது நூற்றி எண்பது ப்ளஸ்ஸும் இரநூத்தி எழுபது மைனஸும். நூற்றி எண்பது ப்ளஸ்ஸுங்கிறப்ப விகிதம் மாறாது, இரநூத்தி எழுபது மைனஸாக இருந்ததுன்னா சைன் காசாக மாறிடும். எனவே மூன்றாம் கால் பகுதியில் நம்ம எடுக்கக்கூடிய கோணமானது நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா. டீட்டாவிற்கு பதிலாக அறுபது டிகிரின்னு கொடுத்துட்டோம்னா நூற்றி எண்பது ப்ளஸ் எழுபது அறுபது என்பது இரநூத்தி நாற்பது என்பது எந்த கால் பகுதியில் அமையக்கூடிய கோணம்? நான்காம் கால் பகுதி. இது மூன்றாம் கால் பகுதி என்பது மூன்றாம் கால் பகுதி.
அடுத்ததாக அதே மைனஸ் ரூட் மூணு பை இரண்டுங்கிறது நான்காம் கால் பகுதியிலையும் அமையும். நான்காம் கால் பகுதியில் ரூட் அதாவது முந்நூற்றி அறுபது ப்ளஸ் டி முந்நூற்றி அறுபது மைனஸ் டீட்டாவும் இரநூத்தி எழுபது ப்ளஸ் டீட்டாவும் அமையும். இரநூத்தி எழுபது ப்ளஸ் டீட்டா எனும் பொழுது விகிதங்கள் மாறுபடும், சைன் காசாக மாறும். எனவே முந்நூற்றி அறுபது மைனஸ் டீட்டா எடுக்கலாம். அப்போ இறுதியாக நாம் எடுக்கக்கூடியது முந்நூற்றி அறுபது மைனஸ் டீட்டா. டீட்டாவிற்கு பதிலாக அறுபதுன்னு கொடுக்குறப்ப முந்நூற்று அறுபது மைனஸ் அறுபது எனும் பொழுது மதிப்பு முந்நூறு டிகிரி என்பது எந்த கால் பகுதியில் அமையக்கூடிய கோணம்? நான்காம் காற்பகுதி. நான்காம் காற்பகுதி. டீட்டாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய பாசிபிளான மதிப்புகள் என்னென்ன அப்படின்னா, தேர்ஃபோர் டீட்டா ஈக்குவல் டு முதல் கால் பகுதியில் அறுபது, இரண்டாம் கால் பகுதி நூற்றி இருபது, மூன்றாம் கால் பகுதி இரநூத்தி நாற்பது மற்றும் முந்நூறு டிகிரி ஆகும். Thank you.